Ayyanar Thunai சீரியலில் அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம். எப்படியாவது சோழனை நிலா கிட்ட இருந்து பிரிக்கணும்னு சொல்லிட்டு நிலாவோட அப்பாவும் நிலாவோட அண்ணனும் பிளான் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க எடுத்த முயற்சி எல்லாமே தோற்று தான் போகுது. ஏன்னா சோழன் நிலா மேலே வச்சிருக்க பாசம் அப்படி, அதை எப்படியாவது நிரூபிக்கணும், அதே மாதிரி நிலாவை பத்திரமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடணும்னு சொல்லி தான் சோழனும் எல்லா விஷயத்தையுமே பொறுத்துக்கிட்டு அங்கே சகிச்சுக்கிட்டும் இருக்கிறாங்க. என்னதான் ஒரு பக்கம் நிலாவோட அப்பாவும் அண்ணனும் சோழனுக்கு டார்ச்சர் கொடுத்தாலுமே நிலாவுக்காக மட்டுமே எல்லாத்தையும் பொறுத்து போகிறாங்க. இதை இப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிலாவோட அப்பாவும் நிலாவோட அண்ணனும் சோழனை மாட்டி விடுறதுக்காக ஒரு பெரிய திட்டம் போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தாசுக்கு அடிபட்ட மாதிரியே நடந்து வராங்க. இதை பார்த்ததுமே வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே என்னாச்சு தாசுக்கு அப்படின்னு சொல்லி கவலைப்படுறாங்க. இல்லை, அந்த மேலேருந்து படிக்கட்டில் இறங்கி வரும்போது இந்த மாதிரி கீழே விழுந்துட்டான், அதனால் அவனோட காலில் ரொம்பவே காயமாயிடுச்சு, அதான் கட்டு போட்டுட்டு கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்லி நிலாவோட அப்பா சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா முதற்கொண்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. சரிப்பா ரெஸ்ட் எடுன்னு சொல்லி அவங்க அம்மா கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. இதை பார்த்ததுமே எப்பா நான் வீட்டில் இருந்தால் ஆஃபீஸ்க்கு எப்படிப்பா நான் போகிறது, இன்றைக்கி வேற ஒரு கிளைண்ட் நம்ம ஆஃபீஸ்க்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்களோட நகையும் பணமும் நம்மக்கிட்ட தான் இருக்குது, நம்ம இன்றைக்கி கொடுத்தாதான் அவங்க அடுத்த வேலையை பார்க்க முடியும், இன்றைக்கி ரொம்பவே அர்ஜென்ட்டாக தேவைப்படுதுன்னு அவங்க ஏற்கனவே கேட்டுட்டு இருந்தாங்க, நான் அதுக்கு கண்டிப்பாக போகணுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலாவோட அப்பா முன்னாடியே பிளான் பண்ண மாதிரியே சோழன்கிட்ட வேணால் இதை கொடுத்து விடுப்பா, அவன் கரெக்ட் டயத்தில் கொண்டு போய் கொடுத்துருவான், அதே மாதிரி டிரைவருங்கிறதுனால கொஞ்சம் வேகமாகவே போய் கொடுத்துருவான், நீ வேணா இதை பண்ணுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலாவோட அண்ணன் வேணும்னே மட்டம் தட்டுற மாதிரி இவனாலலாம் அது முடியாது, அது மாதிரி இது ஒன்றும் 1 ரூபா 2 ரூபா வியாபாரம் கிடையாது, லட்சக்கணக்கில் நான் கொடுத்து விடணும், அதே மாதிரி அதை விட அதிக மதிப்பான நகைகளும் அதில் இருக்குது. நீங்கள் என்னதான் இவனை நீங்கள் மருமகனாக ஏற்றுக்கிட்டாலுமே வீட்டில் இப்போ நம்ம வீட்டில் கூட்டிகிட்டு வந்து வச்சுருந்தாலுமே இவன் என்னை பொறுத்தளவுக்கு ஒரு மூணாவது மனுஷன்தான். அப்படி இருக்கும்போது நான் இவனை நம்பி எப்படி கொடுக்க சொல்லுவேன்? அப்படி கொடுத்து விட்டாலும் எனக்கு அதில் நம்பிக்கை கிடையாது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே நிலா, அண்ணே நீ என்ன இப்படி பேசுகிற, 4 மாதமாக நான் அவங்க கூட இருந்திருக்கேன், அவங்கள பற்றி நல்லா தெரியும், அவங்க நல்லாவே ட்ரை பண்ணுவாங்க, அதே மாதிரி அடுத்தவங்க காசுக்கு அவங்க என்றைக்குமே ஆசைப்பட்டது கிடையாது, அப்படி ஆசைப்பட்டிருந்தா அந்த வீட்டை இவங்க இன்னும் நல்ல நிலைமையிலே வச்சிருக்கலாம், அவங்களுக்கு என்றைக்குமே அந்த ஒரு எண்ணம் கிடையாது, நீ நம்பிக்கையாக கொடுத்து விடுன்னு சொல்லி நிலா பேசுகிறாங்க. நிலா இப்படி சொன்னதுமே கொஞ்சம் சோழன் தயங்க தான் செய்கிறாங்க. இவங்க இவ்வளோ பண நகையை உள்ளதை நம்மக்கிட்ட கொடுக்குறாங்கன்னா ஏதாவது வில்லங்கம் இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சரி நம்மளை நம்பி ஒரு வேலை தராங்க, அதை நம்ம சரியாக செஞ்சு முடிக்கணுங்கிறது தான் சோழனோட எண்ணமும் இருக்குது. அதே மாதிரி நிலாவோட அன்னை கொஞ்சம் மட்டம் தட்டுற மாதிரி பேசின உடனே சோழனுக்குமே கோபம் வரதான் செய்யுது. என்ன இனி நீங்கள் இப்படி நினச்சிக்கிட்டீங்க, நீங்கள் அவங்களோட அட்ரஸை மட்டும் கொடுங்க, நான் கரெக்டாக இந்த பணத்தை போய் சேர்த்துருவேன்னு சொல்கிறாங்க. சரி நீ வாய் மட்டும் தான் ஓவராக பேசுகிறேன்னு நினைக்கிறேன், செயலில் கொஞ்சம் காட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தெல்லாம் ஒரு பையில வச்சு கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போதே கொஞ்சம் உள்குத்து வச்சு பேசுகிற மாதிரி, கொஞ்சம் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி வழி அனுப்புகிறாங்க நிலாவோட அப்பாவும் அண்ணனும். ஆனால் நிலாவோ சரி பணம் கையில் இருக்குது, எங்கேயுமே வண்டியை நிப்பாட்டாதீங்க, பார்த்து போயிட்டு வாங்கன்னு சொல்லி வழி அனுப்புகிறாங்க. நம்ம சோழனுமே வண்டியில் போவேன்னு நினைக்கிறாங்க. என்ன இவங்க ரெண்டு பேருமே எப்போதுமே என்கிட்ட ஒரு நாள் கூட நல்ல விதமாக நடந்துக்கிட்டது கிடையாது, என்னை இந்த வீட்டிலேருந்து அனுப்பணுன்னு தான் இவங்களுக்கு பிளானே. அப்படி இருக்கும்போது இந்த வேலையெல்லாம் ஏன் என்னைய செய்ய சொல்கிறாங்க, இவ்வளோ மதிப்புள்ள பணத்தை ஏன் என்கிட்ட தந்து விடுறாங்க, ஒரு வேளை உண்மையிலேயே மாப்பிள்ளையை ஏற்றுக்கிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ச்சே ச்சே இதெல்லாம் இவங்க பண்ண மாட்டாங்க, நம்ம மனசுக்குள்ளே தான் ஆயிரம் கற்பனை பண்ணுறோம் போல் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் நல்லபடியாக வண்டியை ஓட்டிகிட்டு போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. சோழன் அப்படி வண்டி ஓட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கும்போது வழியில் ஒருத்தங்க வலிப்பு வந்து கிடக்குறாங்க. அதை பார்த்ததுமே சோழனுக்கு மனசு கேட்காம இறங்கி போய் அவங்கள காப்பாற்ற ட்ரை பண்ணுறாங்க. அப்போந்தான் தெரியுது அவங்க எல்லாருமே நடிச்சிருக்காங்கன்னு. ஏன்னா இது நிலாவோட அப்பாவோ அண்ணனும் போட்ட சதி திட்டம்தான். இதை புரிஞ்சுக்கிட்டதுமே சோழன் அங்கேருந்து தப்பிக்கலாம் நினைக்கிறாங்க. அப்போ சுத்து போட்டு ஒரு 6-7 பேர் வந்து சோழனை பிடிச்சிக்கிட்டுதாங்க. பிடிச்சதுமே வண்டியில் உள்ள பேக்கை போய் எடுக்கிறாங்க. அந்த பணத்தை எடுத்துட்டு எப்படியாவது ஓடிடலாம்னு சொல்லி தான் அவங்க பிளான் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து இங்கே நிலாவோட அப்பா கையில தான் கொடுக்க போகிறாங்க. ஆனால் அது சோழனுக்கு தெரியாதுல்ல. அவங்க நினைக்கிறாங்க இது யாரோ வழிப்பறி கொள்ளைக்காரங்கன்னு. சோழனை பிடிச்சி வச்சுட்டு அவங்க பேக் எடுக்க போகும்போது தான் நம்ம சோழனுக்கே தெரியுது, சரி இதில் ஏதோ ஒன்று இருக்குது, ஒருவேளை வேணும்னே தான் அவங்க பேக்கை கொடுத்து விட்டாங்களான்னு சொல்லி சோழனுக்கு சந்தேகமும் கூட. ஆனாலும் நம்ம இங்கேருந்து தப்பிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் அடித்து போட்டுட்டு தப்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தங்க கிட்ட இருந்து பேக்கை பறிக்கிறதுக்காக ரொம்பவே மெனக்கெட்டு சண்டை போடுறாங்க. அவங்களுமே சோழனை பதிலுக்கு பதில் அடிக்க தான் செய்கிறாங்க. இப்படி ரொம்பவே சண்டை போட்டு அந்த பேக்கை ஒரு வழியாக பிடுங்குறாங்க. ஆனால் இங்கே நிலாவோட அண்ணனும் அப்பாவும் சேர்ந்துக்கிட்டு நிலாவோட மனசை மாற்ற ட்ரை பண்ணுறாங்க. எப்பா நான் கால் பண்ணிகிட்டே இருக்கிறேன், இன்னுமே அந்த கிளைண்ட் கிட்ட பணமும் நகையும் போய் சேரலையாம். ஆனால் சோழன் கிளம்பி இங்கே 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகுது, அந்த இடத்துக்கு போகவே வெறும் 40 நிமிஷம்தான் ஆகும் அப்படின்னு நிலா அண்ணன் புலம்புனதுமே நிலாவோட அப்பா சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லைப்பா, அந்த பையன் நல்ல பையனாக தான் இருக்குது, பணம்லாம் கரெக்டாக போய் சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நிலாவோட அண்ணனும் இல்லைப்பா நான் மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணிட்டேன், இன்னும் கிளைண்ட் ஆஃபீஸ்க்கு போகவே இல்லையா, அப்புறம் எப்படி பணம் நம்மக்கிட்ட வரும்? எனக்கு தெரிஞ்சு சோழன் ஏற்கனவே ஒரு ஏழை பையன்தான், அவன் கண்டிப்பாக அந்த பணத்து மேலே கை வச்சிருக்கணும், கண்டிப்பாக அவன் வரவும் மாட்டான், அந்த பணத்தை எடுத்துகிட்டு அப்படியே ஓடியும் போயிடுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க ஏற்கனவே அந்த ஆள்கிட்டலாம் சொல்லியிருப்பாங்க, அவன்கிட்ட இருந்து பணத்தை பிடிங்கிட்டு எப்படியாவது அடித்து போட்டுருங்க, அப்போ தான் சோழன் வரலன்னு சொல்லிட்டு நிலா இங்கே இருப்பாங்கங்கிற மாதிரி தான் பிளான் போட்டிருந்தாங்க. அதே மாதிரியே தான் சோழனுமே ஃபோனுமே எடுக்கவே மாட்டுக்காங்க. ஏன்னா அவங்க சண்டை போட்டதில் ஃபோன் கீழே விழுந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கும். உடனே நிலா அதெல்லாம் இல்லை, அவங்க கண்டிப்பாக ஃபோன் எடுப்பாங்க, நான் என் ஃபோன்லேருந்து கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கால் பண்ணுறாங்க.
ஆனால் சோழனுக்கு சுவிட்ச் ஆஃப் தான் வருது. அவங்க ஒரு நாளுமே சுவிட்ச் ஆஃப் பண்ணதே கிடையாது. இப்படி இங்கே வந்ததுக்கப்புறம், அதுவும் பணத்தை எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் எதுக்கு அவங்க ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருதுன்னு சொல்லி நிலாவுமே ஒரு நிமிஷம் சந்தேகப்பட தான் செய்கிறாங்க. நிலா இப்படி சந்தேக பார்வையோடு நிற்கிறத பார்த்ததுமே நிலாவோட அப்பாவுக்கும் அண்ணனுக்கும் ரொம்பவே சந்தோஷமாகுது. நம்ம பிளான் சக்ஸஸ் ஆக போகுது, நிலா கண்டிப்பாக இந்த வீட்டிலேருந்து போகவே முடியாது, சோழன் இனிமேல் வரவும் மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. இதை நிலா கவனிக்கவும் இல்லை. இந்த பக்கம் நம்ம சோழன் ஒரு வழியாக அவங்கக்கிட்ட சண்டை போட்டு அந்த பேக்கையுமே பறிச்சுட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்ததுமே காரில் ஏறி எப்படியாவது நம்ம வீட்டுக்கு போகணும்னு சொல்லி தான் கிளம்புறாங்க. ஆனால் அப்படி கிளம்பும்போது இன்னொருத்தனுமே சண்டைக்கு வராங்க. அதை சமாளித்து வீட்டுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க ஃபோன் உடஞ்ச காரணத்தால் அவங்களால ஃபோனை எடுக்கவும் முடியலை, பேசவும் முடியலை. சரின்ட்டு வீட்டுக்கு வந்து நிற்கிறாங்க. ஆனால் அவங்கள பார்த்ததுமே நிலாவோட அப்பாவும் அண்ணனும் ஃபஸ்ட்டு அவங்க கையில் பேக் இல்லாததை கவனித்த உடனே இவன் கண்டிப்பாக பேக்கை தொலைச்சிட்டு அடி வாங்கிட்டு தான் வந்திருக்கான்னு நினச்சி, நீ எல்லாம் எதுக்குடா லாய்க்கு, நீ ஏழைங்கிறத நிரூபிச்சிட்ட பார்த்தியா, நாங்கள் கொடுத்து விட்ட பணத்தையும் காசையும் நீ இன்னுமே கிளைண்ட்டுக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலை. மாப்பிள்ளை நீங்கள் பணம் காசுன்னு கேட்டிருந்தா கூட நாங்கள் உங்கள் கையில் தந்துறதுக்கு தான் செய்வோம், அதுக்குன்னு இப்படி கிளைண்ட்டுக்குள்ளே பைசாலாம் நீங்கள் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே தப்பு தப்பாக பேசுகிறாங்க. இதை பார்த்ததுமே நிலா அவங்களுமே ஒரு மாதிரி சந்தேக பார்வையில் தான் பார்க்குறாங்க. உடனே சோழன், நீங்களுமே அப்படி நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி நிலாவை பார்த்து கேட்குறாங்க. நிலா, நான் அப்படி நினைக்கல, ஆனால் நீங்கள் பைசாவை சேர்த்துட்டீங்க தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம சோழன், அப்படி ஒரு கிளைண்ட் இருந்தால் தானே நான் போய் சேர்க்குறதுக்கு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா, என்ன சொல்கிறீங்க, எனக்கு புரியலையே, கிளைண்ட் இல்லைன்னா எந்த அட்ரஸை இவங்க கொடுத்து விட்டாங்க? அவங்க கொடுத்து விட்ட அட்ரஸ்ஸு ஒரு கார்டு, அங்கே என்னைய போட்டு தள்ளுறதுக்குன்னு சரியாகவே நிறைய ஆளை வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட உள்ள பணப்பையை பிடுங்கிட்டு என்னைய திருட்டு பழி சுமத்தணும்னு சொல்லி அவங்க நினச்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் யாருங்க செய்ய போகிறா அப்படின்னு சொல்லி நிலா கேட்குறாங்க. எல்லாமே உங்கள் அப்பாவும் அண்ணனும் தான் அப்படின்னு சொன்ன உடனே நிலா நம்பவே மாட்டுக்காங்க. இதெல்லாம் நடந்திருக்கவே செய்யாது, நீங்களா ஏதோ கற்பனை பண்ணி பேசுகிறீங்க, நீங்கள் கிளைண்ட் ஆஃபீஸ்க்கே போயிருக்க மாட்டீங்க, உங்களுக்கு இந்த ஊரில் வழி தெரிஞ்சிருக்காதா இருக்கும்னு சொல்லி நிலா அப்பாவியாக சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சோழன், நிலா நீ தான் இப்படி அப்பாவியாக நினச்சிக்கிட்டு இருக்க, அவங்க யாருமே அப்பாவி கிடையாது, அதை நீ எப்போந்தான் புரிஞ்சுக்க போறியோன்னு சொல்லி பணப்பைய கையில் கொடுக்குறாங்க. இதை கிடைச்சதுமே நிலா கொஞ்சம் சந்தேகத்திலே, ஆமாப்பா நீங்கள் நிஜமாவே கிளைண்ட் ஆஃபீஸ்க்கு தான் அனுப்புனீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. ஏமா நான் கிளைண்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்பாமல் வேற எங்கம்மா அனுப்ப போகிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை, அவர் சொன்னதை பார்த்தா அவர் மேலெல்லாம் கூட அடிபட்டிருக்குது, அவர் பொய் சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இல்லைம்மா நீ தான் என் மாப்பிள்ளைய ஏற்கனவே சொல்லியிருக்கே அவர் நிறைய பொய் சொல்லுவாருன்னு. ஏப்பா அதெல்லாமே சும்மா விளையாட்டுக்கு அவர் நார்மலாக சொன்ன பொய்கள், ஆனால் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் அதுவும் பணம் இவ்வளோகான கையில் இருக்கும்போது யாராவது பொய் சொல்லுவாங்களா? அவர் பொய் சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லி சோழனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
இதை பார்த்ததும் தான் சோழனுக்கு உசுரே வருது. ஏன்னா சோழனுக்கு யார் நம்பினாலும் நம்பலாட்டியும் நிலா அவங்கள முழுசாக நம்பணும், நம்ம கூட அவங்க கண்டிப்பாக ஊருக்கு வரணுங்கிறதுல அவங்க உறுதியாக இருக்கிறாங்க. இப்போ நிலாவுக்கு நிலாவோட அப்பா மேலேயும் அண்ணன் மேலேயும் கொஞ்சம் சந்தேகமாகவும் இருக்குது, அதே மாதிரி கோபமாகவும் இருக்குது. எதுக்காக இந்த மாதிரி நீங்கள் சோழன்கிட்ட கொடுத்து விட்டுட்டு என்கிட்ட கெடுத்து பேசணும்? இந்த மாதிரி இனிமேல் பண்ணுற வேலை வச்சுக்கிடாதீங்கப்பா, என் புருஷனுக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்குது, அதை நான் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக திட்டிட்டு நம்ம சோழன் கையை பிடிச்சிட்டு போகிறாங்க.